பழனியில் விசிக சார்பில் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர்கள் முன்னணி சார்பாக திருமாவளவனின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருப்பூர் மண்டல துணை செயலாளர் திருமாமணி, கிளை தலைவர் கிருஷ்ணன், கிளை செயலாளர் முத்துராஜா, மண்டல தலைவர் துர்கையப்பன், கிளை செயலாளர் மோகன்ராஜ், கிளை தலைவர் கருப்புசாமி, பொருளாளர் ஆண்டவன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல துணை செயலாளர் ஜலால், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதுதிவளவன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி செயலாளர் துரை முத்தரசு, நகர செயலாளர் மணவாளன், நகர பொருளாளர் தமிழண்ணன், மாவட்ட எழுச்சி பாசறை வாஞ்சிநாதன், அபுல்கலாம் ஆசாத், பொற்கொடி இளையராஜா, லெனின்குமார், பாண்டிவளவன், பாலசுப்ரமணி, கார்த்தி, அர்ஜுனன், கலைச்செல்வன், காளிமுத்து மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்களான சுரேஷ், சங்கர், சிவகுமார், சிவசந்திரன், செல்வகுமார், குணசேகரன், சின்னதுரை, ஜேம்ஸ், பன்னீர், ராம்குமார், கோபாலகிருஷ்ணன், ஈஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இதேபோல் பழனி நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அடிவாரம் பகுதியில் உள்ள வீடற்றோர் தங்கும் விடுதியில் நகர பொருளாளர் தமிழண்ணன் தலைமையில் மதிய உணவு வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் அன்பழகன், மணிகண்டன், முரளிவளவன், ஆனந்தன், கார்த்திவளவன், பிரபாகர், பாண்டி, மணிகண்டன், சபிக் ராஜா, பிரேம்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு விசிகவின் பிறந்தநாள் விழா கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது.
தொழிலாளர் சார்பாக பழனி 1, 2 கிளை சேர்ந்து இன்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். 30 ஆண்டு காலம் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதேபோல் அண்ணன் எழுச்சி அவர்களின் பிறந்தநாள் விழா இங்கே கொண்டாடப்படுகிறது. எத்தனையோ இன்னல்களுக்கிடையிலே எழுச்சி அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்று நல்ல நிலையில் உருவாக்கி கொண்டு போயிருக்க வேளையிலே தொழிற்சங்கம் சார்ந்த நாங்களும் அண்ணனோட கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்ற என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.